என்றதுனால இது இப்போ 30 கிட்ட கேட்டு கேட்டாங்க.
30 கிட்ட ஆ.
கொடுக்க மாட்டேன், வேலை செய்து தான் கொடுப்பேன்.
ஓகே. இதுக்கு என்ன பேரையா?
இது மோரிஸ் ஒக்ஸ்போர்ட். இது ஓ, இது இந்த பேர் மோரிஸ் ஆக்ஸ்போர்ட்.
மோரிஸ் ஆக்ஸ்போர்ட்.
இதே மாதிரி தான் அந்த கார்.
இதே மாதிரி
பரிணாதான் இதே மாதிரி தான், எந்த வித்தியாசமும் இல்லை. இதே மாதிரி பேர் தான் வித்தியாசம் ஒழிய இது மோரிஸ் ஆக்ஸ்போர்ட், அது சிங்கம்படி.
அடையா. இது இப்ப என்ன ஸ்டார்ட் ஆகுது, ஓடிட்டுறீங்களா?
ஓடுறேன் நான். இப்போ வார கிழமை அடுத்த கிழமை எடுத்து கொடுப்பேன். எனக்கு இந்த கண் கொஞ்சம் ஆப்ரேஷன் செய்யணும், ஒன்று செய்துட்டேன். அப்போ அண்டு திக்கத்துக்கு கோயிலுக்கு தான் கொண்டு போட்டு பாருங்க. அதில் சைக்கிள் இந்தியாவில் பக்கம் இருக்கிற ஒழுங்கல் மட்டும் மட்டும் சைக்கிள்கள் நிப்பாட்டின்னு தான் மட்டும் மட்டும் வந்து அவங்களுக்கு சொன்னேன், அடே இந்த கண் பிரச்சனையா அவங்க நினைத்துட்டாங்க கார் கூடாது.
ஆடு.
இதனால வந்த கார் ஒரிஜினலாக தான். இந்த காரும் வந்து கம்பெனியால வந்தபடி தான் இருக்கு.
அப்படியே இருக்கு.
ஒரு சாமான் மாறுபடையில்லை இதுவரை.
அப்படியே வச்சிருக்கீங்க.
அண்டு உங்களுக்கு இன்னொரு கதை ஏற்றம் சிரிப்பை பாருங்க. அந்த பவர் ஒன்று எங்களோட மச்சான் பொடியன் வந்து வேற இல்லை, இவருக்கு சொல்ல இல்லை, மச்சான் பொடியன் அங்கே லண்டன்ல இருக்கிறான். ரெண்டு பவர் சரீரம் பவர் கொம்பு கொண்டு வந்தவன் ஏர்போர்ட்ல விட இல்லை, லக்கேஜில் போட்டு திருப்பி விட்டுட்டு வந்துட்டான்.
ஆடையா.
திருப்பி போய் அர்த்தமுறை வரைக்கும் தான். இதுக்கு தான் அந்த முன்னுக்கு ரெண்டு சரியில்லை, வேறு ஒன்றும் இல்லை.
இதுக்கு
இதுதான் எல்லாம் இதான் ஒரிஜினலாக தான் கிடக்கு.
அப்படியே
கம்பெனியால வந்து ரக்கின் அப்படியே நிக்குது.
இது என்ன திறக்கிறது?
ஓ.
ஓகே.
ஓ.
ஓகே.
அந்த மாதிரி தான் வச்சுக்கிறேன் நான். இங்கேருந்து எங்க கொழும்பு போகலும் போவேன், என்ன பெட்ரோல் வேலை செய்யும்.
எவ்வளவு முடியும்?
இது யாழ்ப்பாணம் போடுறேன்டா 5.5 லிட்டர்.
5.5 லிட்டர்.
லிட்டர் வேணும். திரியாமல் அப்படியே என்றா திரிஞ்சா கூட போகும். இப்போ நான் ஒரு முக்கியமான இடமெண்டா கொண்டு விட்டுட்டு போட்டுவேன். நான் இந்த ரெண்டு கண் ஆப்ரேஷன் செய்தேன். நான் மூணு பேரும் கார்லாம் போனாங்க.
ஆடையா.
அப்புறம் கண் காட்ட போனான். அப்படி போட்டு வரைக்கும் ஒரு வழியில வச்சுட்டு கார் கொடுப்பீங்க.
ஓகே.
அந்த காரை பற்றி தெரிஞ்சவங்க கேட்பாங்க. அந்த எல்லாம் ஒரிஜினலாக இருந்தா சிலர்கள் எல்லாம் பிளேட் பண்ணிக்கு நீங்க அதை போட்டு கிடக்கிப்ப அது ஒன்றும் கிடையாது. கம்பெனியால வந்த வழியே கிடக்கு. எனக்கு இந்த அவர் எடுக்கட்டும் படத்தை விடுங்க. இது இந்த ரெண்டும் தான் எனக்கு இப்போ சரியில்லை. அது நான் இப்போ அங்கே வேண்டியாச்சு இந்த ரெண்டு துண்டும்.
இதான் அந்த கொம்பா?
ஓ, கொம்பு. இந்த ரெண்டு இதுக்காகத்தான் அங்கேருந்து வருகுது, வேண்டிட்டான்.
கொஞ்சம்
லண்டன்லயே வேண்டியாச்சு. வேண்டி ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வந்து ஓட்டுது.
ஒரிஜினலா ஆடையா.
சொன்னாங்களா லக்கேஜில் போட சொல்லி.
Okay okay okay.
இப்போ நான் கண்ணா துடைக்கல, இல்லாட்டி பல பலன்னு இருக்கும். கேட்டியலை.
வெளியில தூசி எடுத்து கழுவி கழுவி விடுவேன், எடுத்து ஓடுவேன் ஒரு கழுவி மாட்டி.
தூசு.
எனக்கு இதுதான் இப்ப இருக்கு வேலை. இந்த இதுதான் கிடக்கு. இந்த கதவும் கதவோட இந்த ரெண்டு புட்போதையும் புதுசா செய்யணும். என்ன நாலு கதவும் செய்தேன்டா சரி, மற்றும்படி வேலை அடிச்சு போட்டு பெயிண்ட் எல்லாம் செய்து எடுத்தாண்டா எல்லாம் ஒரிஜினலாக தான் கிடக்கு.
கொஞ்சம் வேலையெல்லாம். அப்படியே ஒரிஜினலா இருக்கு.
ஒரிஜினலாக இருக்கு. கம்பெனியால வந்தபடியே இருக்கு. மைலோமீட்டர் கூடி வேலை செய்யும்.
ஆட.
அப்படியே ஒரிஜினல்.
உள்ள ஃபேன் எல்லாம் இருக்கு.
ஆ?
உள்ள ஃபேன் எல்லாம் இருக்கு.
இல்லை, எல்லாம் போட்டு எல்லாம் அந்த மாதிரி தான் வச்சுக்கணும்.
ஓகே.
அடிக்கிறது இல்லை.
ஆட, நைஸ்.
கம்பெனியால வந்த மாதிரி தான். நான் உள்ளுக்கு எண்ணெய் அடிச்சு வச்சுக்கிறேன்.
ஓகே.
இங்க கம்ப்ரஸர் வச்சுக்கிறேன் எல்லாம். காருக்கு தேடியா நான் அங்கே இங்க போறேன் இல்லை. நானே எல்லாம் கழுவி போட்டு எல்லாம் பண்ணி அடிச்சுக்கிட்டு எல்லாம் ஓடுறேன்டா. இப்ப இன்றைக்கு ஓடுறேன்டா. இது பட்டிக்கு இறங்கிடுது. இருக்கிற பட்டிக்கு சார்ஜ் போடலாம். சார்ஜ் போட்டுட்டு உடனே ஓடலாம். அந்த அப்புறம் அடுத்த நாளைக்கு இறங்கிடுது. நான் இது வேலை செய்து போட்டு தான் புது பட்டி போட்டு வைக்கிறேன். ரெண்டு பட்டி ஓடாம கிடந்து கிடந்து அங்க தூக்கி பணிய வச்சுட்டேன்.
ஆடையா.
இப்ப பட்டி போடுறாம இல்ல, போட்டும் பிரியோனம் இல்ல.
அது சரி.
எல்லாம் வேலை செய்து போட்டு போடுவோம்.
போடுவோம்.
வேலை செய்து போட்டு.
இது வாங்கி எத்தனை எவ்வளவு நாள்?
இது இப்ப ஒரு 4 வருஷத்துக்குள்ள.
4 வருஷத்துக்குள்ள.
ஆனா எங்க தம்பிகிட்ட 26 லட்சம் உண்டு.
26 வருஷம்.
இங்கதான் நின்று அப்படியே அவர்கிட்ட தம்பிகிட்ட இல்லை, இன்னும் பேர் டிரான்ஸ்போர்ட்ல பேர் எல்லாம் எடுத்துட்டேன், மாத்த இல்லை.
உங்கள்ட்ட தம்பிட்ட இருந்து உங்கள்ட்ட
அம்மா இளையவருக்கு தான் இது மாத்த இல்லை.
ஆடையா.
அப்ப அவற்றை எல்லாம் 30 வருஷமா இப்ப
30 வருஷமா. ஆட.
நான் தான் இதை விடக்கூடாதுன்னு தான் நான்.
அதுதான். இவ்வளவு பழைய கார் ஒரு தடவை இருக்காது.
ஆ?
இவ்வளவு பழைய கார் ஒரு தடவை
இன்னும் கொஞ்சம் கார் நிக்குது. அங்க இங்கெல்லாம் நிக்குது. நான் விளையாட்டேன். நீங்க போற நீங்க பாருங்க.
அதுதான் வீல் கப் எல்லாம் அதோட அப்படியே வந்துச்சு.
ஓ, எல்லாம் ஒரிஜினலா கிடக்கு. மொரிஸ் ஆக்ஸ்போர்ட் பாருங்க.
அப்படியே இருக்கு.
அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, உற்று சாமான் இன்னும் மாறுபட.
<laughs>
அதால தான் இப்ப
இது இந்த பெருமதி அதாலதான் கூடி
இப்ப துடாக்கி விட்டா பல பல இருக்கும். நான் இப்ப இல்ல, அப்புறம் வாரக்கிழமை இருக்கா எடுப்பேன் வழியால. பட்டி சார்ஜ் வச்சுக்கிறேன். போட்டேன் ஒரு மணிக்கு அதுக்கு வரும். அந்த பட்டி அந்த நேரம் அன்றைக்கு ஓடுந்தனையும் பாவிக்கலாம்.
பேட்டரி வச்சோம்னா அப்படியே
கட்டி சரி. இப்ப ரெண்டு வெட்டி போட்டுது, நாங்க தூக்கி வச்சுக்கிறேன்.
ஆடையா.
அடா, ஓடாம ஓடாம கிடக்கு.
அதுதான் ஓடுறது குறை வேண்டபடி அப்படி இருக்கு என்ன? ஐயாக்கு எத்தனை வயசு?
அதான் 38 கணக்கு பாருங்க. 82, 38ஆம் ஆண்டு.
38ஆம் ஆண்டு ரெண்டா 40, 62, 87 வயசா?
85. 87 ஒரு 5 குறைக்க வேணும். அந்த நேரம் பதிக்க மூன்று பேருக்கு ஒரே ஆண்டுல பதிஞ்சு கிடக்கு.
அண்ணாக்கு அப்படியே?
அண்ணா அக்கா ரெண்டு அக்காவுக்கு 37, 37, 37. நான் மலையில இருக்கிற அக்காவுக்கு இங்க போய் பார்த்தேன், அங்க பார்த்தேன் எல்லாம் மோசம் போடணும். நான் படத்துல பார்த்தேன், நான் 37, எனக்கு ஐசியில 37.
37. என்ன அக்கா நான்
அப்ப மூணு பேர் இருந்து நாங்களே.
அதுதான்.
அந்த நேரம் அப்படித்தானே.
ஓ, பதிகிறது அப்படி.
பதிகிறத விரும்பி மூணு பேரும் போட.
அதான். அடையா.
இதுதான் நடந்தது. அப்ப நான் எல்லாரும் கேட்கிறேன், என்ன வயது நீங்க கூட சொல்றீங்க. நான் சொன்னேன், இது இந்த இதுல
அதான் பார்க்க அப்படி தெரியல.
இப்படித்தான் கிடக்கு. எல்லாரும் குறைச்சு தான் சொல்றேன். நான் சொன்னேன், இல்லை, எனக்கு நான் இல்ல, நான் சொல்றேன் ஒன்னுக்கு அக்கா ரெண்டு பேர், இன்னொரு ஆள் மூன்று பேர்.
பர்த் சர்டிபிகேட்ல அது சரி.
அப்ப மூன்று பேருக்கு பிறகுதான் நான்டா பாருங்க, நான் தான் கடைசி. அப்ப என்ன மூன்று எல்லாருக்கும் 37 தான் கிடக்கும். நான் எல்லாட்ட படத்தையும் போய் அங்க பார்த்தேன், மலைக்கு போய் அக்காண்ட படத்தை பார்க்கறது. இல்ல 37 புற திக்கத்தில் இருக்கிற அக்காண்ட அது எல்லாம் மோசம் போடுறோம் அப்ப பார்க்கறது. அந்த அக்காண்டமான் இப்ப 15 20 நாள் இருக்கும் அங்க லண்டன்ல இவர் கூட தான் போய் நின்று இதோட போயிருக்கிறார்.
ஓகே. Work visa.
வேலைக்கு போயிட்டு கிடைச்சிட்டு எல்லா இதோடையும் தான் போனோம்.
பரவாயில்ல. அப்ப உங்களுக்கு எத்தனை மொத்த சகோதரம் எத்தனை பேர்?
எனக்கு அதான் சொன்னேன், எல்லா சகோதரமும் போட்டு.
எத்தனை பேர்? ரெண்டு ஏழு பேர்.
ஏழு பேர் இல்லாம.
நீங்க கடைசி?
நான் தான் கடைசி.
அண்ணா எத்தனை?
அண்ணா மூணு, நாலு பேர், மூணு பொம்பளை பிள்ளை.
ஓகே.
இல்லாம.
மொத்தம் நாலு ஆம்பளை பிள்ளையும் மூணு பொம்பளை பிள்ளையும். ஓகே. எல்லாருமே.
எல்லாரும். நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். நான் போனா பிறகு இங்கே இல்லை, இதுக்கு தர்மகர்த்தா அதுக்கு சொல்ற காக்கள் இல்லையா, அண்ணன் பிள்ளைகள், இந்த பிள்ளைகள்லாம்.
கோயில்.
இந்த மூத்தவரை பார்ப்பான். அவன் உமந்து தான்.
ஓகே.
உங்களை பார்த்தா போனா இருக்கும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சரி இல்லையான்னு சொன்னா இங்க பாருங்க, மூன்று கியர் பாக்ஸ் இல்லை.
ஆடையா, அப்படியே கழட்டி மாத்தியாச்சு.
இல்லை இல்லை.
புதுசாவே மாத்தியாச்சு.
அப்புறம் இப்போ ஒரு செட் லொரி எடுத்தனா பில்லு தேர்ட் செட்டான் இருக்கு, 70,000 கேட்டு கொடுக்க இல்லை. லொரி நிற்கின்றனே. லொரி எல்லாம் கொடுத்துட்டேன். இனிமேல் அதெல்லாம் இரும்பு என்ன அது 70,000 கேட்டால் கொடுக்க இல்லை.
அதுதான்.
ஒரு லொரி ஃபுல்லா நாலு செட்டு பில்லு தேர்ட் மூடி வச்சிருக்கு.
ஆடையா.
இந்த லொரி நிற்க அது இல்லை தானே.
ஓ, அதுதான். அந்த காலத்துல இருந்து வாகனத்தோட தான்.
50 வருஷம்.
50 வருஷம்.
பாருங்க, நான் 60ஆம் 59 லைசன்ஸ் எடுத்தேன் நான். ஒரு கிழமையால காரை வேண்டி நான் வீட்டை சண்டை பிடிச்சி வேண்டி நான் ஓடி.
ஒரு கிழமையால. கடைசி பிள்ளைங்க செல்லம் தான்.
ஓ, சொல்லி போனேன், எல்லாத்துக்கும் இங்கேயும் ஓடி விடுவேன்.
இல்லாட்டி எங்கேயும் ஓடிடு.
இப்ப
விரட்டி வாங்கியிருக்கீங்க.
ஓ, அப்படிதான்.
அது சரி.
யாரும் நம்ப மாட்டாங்க. நான் நித்தினேன் இதே மாதிரி தான். அப்போ அவ்வளோ பெரிய எங்க எங்கள்கிட்ட விட்டுட்டு போனா கேட்பாங்க, எங்க பொடியன் புதுக்காரன் கேட்பேன். நான் சம்பளத்துக்கு ஓட்டுனேன். சத்தியமா இந்தியன் சொல்றேன், இருக்கு சம்பளத்துக்கு தான் ஒரு நான் சொல்லுவேன். இந்தியன் சொல்றேன். இல்லை இல்லாட்டி எங்கிட்ட மாமா ஆக்கள் சொல்ற அவைகிட்ட சூடா ஏஜென்சி லோடிகள் அது இதெல்லாம் நான் கேட்டால் அவைய சொல்லிட்டு அவையின் தான் நான் இந்தியன் சொல்றேன்.
ஓடிக்கொண்டிருக்கேன்.
சில பேர் இந்தியன் சொல்லி போட்டு மாட்டிக்குவேன்.
கெத்து அதான். புது கார்.
என்ன தப்பது? அந்த நேரம் நாங்க மதிப்பு தான். இப்போ நாலு பேர் அண்ணன் இருந்தா ஒருத்தரும் அண்ணன் இருக்கும் மதிப்பு. இப்போ அப்படி இல்லை, ஊரை மச்சான் முறை கொண்டாடுவாங்க.
அதுதான்.
நாங்க வந்து மூத்த அண்ணன் இருந்தா மலையில இருந்தா இருக்க மாட்டோம். அவர் அதில் இருந்தா இருக்க மாட்டோம். நிற்போம். அவர் பார்ப்பார், எழுப்பிடுவார். எழுப்பி போட்டா இல்லை, அதுதான் அந்த மாதிரி. இப்போ அப்படி இல்லையே இப்ப.
அதுதான். என்ன செய்யறது?
சிவ சகோதரங்கள்ல அப்படி இல்லை. சில நேரம் சண்டை பிடிப்பாங்க, சில நேரம் ரெண்டு பேர் மொத்தம் குடிச்சு போட்டு சண்டை பிடிப்பாங்க சில நேரத்தில்.
அது சரி.
இல்லை, அப்படி இல்லை. எங்கள்ட பரம்பரையிலே அப்படி இல்லை. இதுவரையில கிடையாது.
இதுவரையிலும் கிடையாது.
இதுவரையில நீங்க சொல்ல மாட்டீங்க. ஒரு பீடி சீக்கிரட் அப்படி இப்படி பற்றி நாங்கள் எல்லாமே அதனால அன்றைக்கு இப்படி
அப்படி அதான் இவ்வளவு நாள் இவ்வளவு காலம் வாழ்றது.
இருக்கிறாண்ட வேணாம்.
அதுதான்.
அதான்.
அடுத்தது அதோட அந்த கார், புதுசா இறக்கின கார், அதில் பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. உண்மையா ரொம்ப நன்றி. கணக்கா உங்களோட அனுபவத்தை எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. இப்ப உங்களோட கோயிலும் அங்கே கட்டியிருக்கீங்க, அதையும் ஒருக்கா பார்ப்போம். அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஐயாவோட கோயில் கிட்டத்தட்ட 60 லட்சம், 60 லட்சம் மதிப்புல கட்டியிருக்க ஒரு பிரம்மாண்டமான கோயில். ஐயாவோட தனி கோயில், ஐயாவோட
அம்மாண்ட இடம்,
அம்மாண்ட காணியில ஐயா அம்மாக்கா கட்டின ஒரு கோயில். அதை போய் பார்க்க போறோம். அதை அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.